ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க bairavar உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகள், கஷ்டங்கள், தடங்கல்கள், சிக்கல்கள் என்று சிறைப்பட்டு கிடக்கின்றாய். தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகின்ற அளவிற்கு துன்பத்தால் மிதிப்பட்டு சிக்கி இருக்கின்றாய். பல காலம் கூண்டில் சிறைப்பட்டு கிடக்கும் பறவையைப் போன்று சிக்கி தவிக்கின்றாய். எப்பொழுது விடுதலை கிடைக்கும்? எப்போது சிறகடித்து வானில் சுதந்திரமாக பறக்கப் போகிறேன்? எப்பொழுது என்னுடைய மனம் போல் நான் வாழப்போகிறேன் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். இதுவும் இவ்வுலக வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைதான். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் இதை போன்ற காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது? விதியின் விளையாட்டு உலகிய வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைப்பாய் உருவாயிற்று. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றாய். ஆனால் தங்கமே, அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அனுப்பப்பட்டு இருக்கின்றன. இன்னும் நீ நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். பல முகங்களை புரிந்து கொள்ள வேண்டும். பல நபர்களின் உள்மனதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உண்மைகளையும் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உன்னை நீயே மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் உன்னுள் வருவதற்காகவே இந்த சூழ்நிலைகள் உனக்கு அனுப்பப்பட்டு இருக்கின்றன. எனவே இந்த சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று கேட்பதை விடுத்து உன்னை நீ மாற்றிக்கொள். இந்த சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிக்கொள். ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான். சோதனையிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையிடும் வரை சோதனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன்னுள் இருக்கும் பலத்தை சோதித்து உன்னையே உனக்கு காண்பிக்கத்தான் நான் உனக்கு வரும் கஷ்டத்தை வேறொரு ரூபத்தில் திருப்பியுள்ளேன். விதிவசத்தால் உனக்கு எந்த காலம் சற்று கடினமாக இருக்கலாம். விதிவசத்தால் உன்னுடைய இந்த காலம் உனக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த காலம் உன்னை உனக்கு புரிய வைக்கத்தான் இத்தனை செய்கைகளையும் செய்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இதில் நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடியும் காலம் என்று ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் நீ முழு சுதந்திரத்தை அனுபவிப்பாய். உனக்கு சுதந்திரம் என்பதை விட உன்னுடைய ஆத்மாவிற்கு சுதந்திரத்தை நான் தருவேன். பறவையாய் சுதந்திரமாய் பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடைப்பதை காணும் போது என்னுடைய மனமும் வலிக்கின்றது. ஆனால் எல்லாம் ஒரு முடிவிற்கு வரும். இனிமேல் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய நிலைகள் மாறும். உன்னுடைய மனதில் நான் ஏற்படுத்திய மாறுதல்களை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். நிச்சயம் மேலே மேலே உயரப் போகின்றாய். பிரச்சனைகளுக்கு நடுவில் சிறைப்பட்டு கிடந்த நீ சிறகடித்து பறக்கப் போகின்றாய். அங்கும் நானே உனக்கு துணை நிற்கப் போகின்றேன். நான் ஒவ்வொரு முறையும் நானே உன்னுடைய துணை என்று கூறிக்கொண்டு இருக்கின்றேன். அதன் உள் அர்த்தத்தை என்றாவது நீ புரிந்து கொண்டிருக்கின்றாயா? துணை என்பது உன்னோடு நிற்பவன் அல்ல கண்மணி, உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். உன் மீது தவறே இருந்தாலும் பிறரிடம் உன்னை விட்டுக் கொடுக்காமல் உன்னோடே நிற்பவன். நீ கீழே விழுந்தாலும் தாழ்ந்தே போனாலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் உன்னோடே நிற்பவன். நீ தவறான வழியில் போகும்போதும் தவறு செய்யும் வேளைகளிலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி அப்பொழுதும் உன்னுடனே நிற்பவன். நீ அழுதாலும் தொழுதாலும் ஆனந்தப்பட்டாலும் எப்படிப்பட்ட உன்னுடைய மனநிலையிலும் உனக்கு ஆறுதலாகவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் உன்னுடனே நிற்பவன். இந்த துணைதான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு தருவேன். இந்த துணையின் மீதான நம்பிக்கையை நீ உறுதியாக கொண்டால் உன் வாழ்வில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கச் செய்வேன். எப்பொழுதும் அன்பாக இரு. அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாகவே காட்டும். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற இருள் நீங்கி புதிய விடியல் வரப்போகின்றது. இது தெய்வ தீர்ப்பு. இது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, என் முன் அமர்ந்து இதை முழுமையாக கேள். இனி உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும். தங்கமே, வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழி இருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையில்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன்னுடைய பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகின்றாய்? உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகின்றது. ஆனால் அவைகள் உன்னுடைய மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டுச் செல்லும். இவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கின்றேன் கேள். நீ தினமும் உன்னை பற்றிய பிரச்சனைகளை என்னிடமும் உன்னை சுற்றி இருப்பவர்களிடமும் சொல்லி சொல்லி பார்த்தாய். ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு உதவி கிடைக்காதா என்று ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவில்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல இல்லை. இனி எல்லாமே என் பிரார்த்தனைதான் என்று நீ சொல்கின்றாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உங்களுடைய கரத்தை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லதை நடத்தி கொடுங்கள், எனக்காக ஒரு நல்ல வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் முழுவதுமாக சரணடைந்திருக்கின்றாய். அன்பு செல்வமே, உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன்னுடைய கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டிருக்கும் போது உன் அப்பா நான் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரச்சனைகளையும் நான் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை புறக்கணித்தவர்களையும் உன்னையே தேடி வரச் செய்கின்றேன் பார். இத்தனை நாட்களாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள் கண்மணி. நீ என்னிடம் வைத்த உன்னுடைய கோரிக்கைகளை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருகின்றேன். உனது இப்போதைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறி புது வாழ்வை வாழப்போகின்றாய். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சந்தோஷமாய் இரு. நல்லதை நான் நடத்தி தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம்.